ஆத்தூரில் நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு தேர்தலை பாதுகாப்பாக நடத்தவும் பொதுமக்கள் அச்சமின்றி வாக்களிக்கவும் பதட்டமான வாக்குச்சாவடி பகுதியில் காவல்துறை துணை ராணுவம் சார்பில் கொடி அணிவகுப்பு நடைபெற்றது. தமிழகத்தில் வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெற உள்ள மக்களவைத் தேர்தலை பாதுகாப்புடன் நடத்தவும் மக்கள் அச்சம் இல்லாமல் வாக்களிக்கவும் மாவட்ட நிர்வாகங்கள் பல்வேறு பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. மேலும் வாக்குப்பதிவு நடைபெறும் அன்று பதட்டமான வாக்குச்சாவடிகளில் காவல்துறையினர் தீவிரமாக முன்னேற்பாடுகளை செய்து வருகின்றனர். இந்த நிலையில் சேலம் மாவட்டம் ஆத்தூர் ஊரக காவல் நிலையத்திற்கு உட்பட்ட காட்டுக்கோட்டை, கல்லாநத்தம், அம்மம்பாளையம், ராமநாயக்கன்பாளையம், கல்பகனூர், கொத்தம்பாடி பகுதியில் காவல்துறையினரின் கொடி அணிவகுப்பு நடைபெற்றது. இதில் ஆத்தூர் காவல்துறை கண்காணிப்பாளர் சதீஷ்குமார் தலைமையில் போலீசார் கொடி அணிவகுப்பில் கலந்து கொண்டனர். இந்த அணிவகுப்பில் ஜார்க்கண்ட் மாநிலத்தை சேர்ந்த பத்தொன்பது கம்பெனி ஆர்மி ரிசர்வ் படையினர் கூடுதல் எஸ்பி மஞ்சூருலா மேத்தா தலைமையில் எழுபத்தி எட்டு பேர் மற்றும் போலீசார் உட்பட இருநூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். தேர்தல் பாதுகாப்பாக நடப்பதற்காகவும் தேர்தலில் பொதுமக்கள் எந்தவித அச்சமும் இன்றி நூறு சதவிகிதம் வாக்களிக்க காவல்துறை உறுதுணையாக இருப்பதை உணர்த்தும் விதமாக துப்பாக்கி ஏந்தியவாறு கொடி அணிவகுப்பு நடைபெற்றது. இந்த அணிவகுப்பில் ஆத்தூர் ஊரக காவல் ஆய்வாளர் பூர்ணிமா, நகர காவல் ஆய்வாளர் செந்தில்குமார், வீரகனூர் காவல் ஆய்வாளர் காந்திமதி உள்ளிட்ட காவல்துறையினர் பங்கேற்பு.